Hi hello guys, it's me Ashokan. நீங்கள் பத்திர Heartless Nurse. நீங்கள் என்ன டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, how to study anatomy and physiology. இந்த டாபிக்ல போகிறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் அசோகன். நான் வந்து ஒரு ஃபைனல் இயர் nursing student. என்னோட anatomy physiology பற்றின சீரீஸ் வந்து நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன். If you are free, இந்த வீடியோ முடிச்சதுக்கப்புறம் போய் செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பார்த்து தான் அந்த வீடியோ கொஞ்சம் ஐடியா கிடைக்கும், சில ஐடியாஸ். அண்ட் வாங்க வீடியோ கொடுக்கலாம். Anatomy physiology அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அதோட டிஃப்ரென்ஸ் என்னன்னு பார்த்துக்கலாம். நம்ம anatomy physiology அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, anatomy அண்ட் physiology ரெண்டுமே வேற வேற. இப்போ anatomy என்னென்னு இன்க்ளூட் ஆகும் பார்த்தீங்கன்னா, நம்மளோட structure, colour, blood supply, nerve supply, lymph nodes எல்லாமே ஃபில் ஆகும். அதே physiology எடுத்துட்டீங்கன்னா அதோட ஃபங்க்ஷன்ஸ், கனெக்டிவிட்டி, எந்த ஆர்கனோட கோஆர்டினேட் பண்ணி இன்னொரு ஆர்கன் கனெக்டிவிட்டி பண்ணுது, ஹார்மோனல் இம்பாக்ட், இதெல்லாம் பற்றி தான் நம்ம physiology பார்ப்போம். ஆக்சுவலி ரெண்டுமே டிஃப்ரெண்ட். ரெண்டுத்தையும் புரிஞ்சுக்கிறதே கொஞ்சம் கஷ்டம் தான். இதை நான் ஈஸியாக எந்த அளவுக்கு புரிய வைக்கணுமோ அந்த அளவுக்கு புரிய வைக்கணும்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். Anatomy பொறுத்தவரை உங்களுக்கு பேசிக்காக சொல்லணும்னா ஸ்ட்ரக்சர், பார்ட்ஸ் இது இருந்தாலே ஒரு எக்ஸாம் பர்பஸ் பொறுத்தவரை உங்களுக்கு நல்ல மார்க்கே கிடைக்கும், ஹை ஸ்கோரே கிடைக்கும். அண்ட் அஃப்கோர்ஸ் இப்போ வந்து ஸ்ட்ரக்சர் மட்டும் தான் மேட்டர் ஆகும்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு மேல ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு பார்ட்ஸ் இருக்கு. இந்த வீடியோ பாஸ் பண்ணி கூட நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அப்பதான் வந்து இந்த சம்மரியை வந்து உங்களுக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷன் கிடைக்கும். இந்த சம்மரியில் என்னென்ன இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, introduction, definition, relation organ, parts of the organ, blood supply, venous supply, nerve supply, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கன்க்ளூஷன், அப்ளை anatomy. இந்த 9 பார்ட்டும் சேர்ந்து தான் நம்மளோட மொத்த அனாட்டமியையுமே கவர் பண்ண போறோம். இது வந்து ஆக்சுவலாக ஒரு எக்ஸாம் பர்பஸ் அப்படின்றத தாண்டி இதுதான் வந்து ஒரு அனாட்டமியோட பேசிக் இன்ட்ரோ. நம்ம இது இப்படி பண்ணாதான் அனாட்டமியை நம்ம எழுத முடியும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஹார்ட் எக்ஸாம்பிள் எடுத்துட்டோம்னு வைங்களேன், ஹார்ட்டுக்கான இன்ட்ரோ, டெஃபினேஷன் என்னன்னா நீங்களே டிஃபைன் பண்ணிக்கலாம். It is defined as vital organ which is used to produce or supply blood all over the body. It contains systemic and coronary supply அப்படின்றது வந்து டெஃபினேஷனாக எழுதிக்கலாம். இது வந்து என் மைண்ட்ல வரதான் சொன்னேன். அது மாதிரி நீங்க எது வேணா எழுதிக்கலாம். உங்களோட புக்கில் ஒரு டெஃபினேஷன் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா நீங்க அதையும் எழுதிக்கலாம். இன் கேஸ் ஆஃப் உங்களுக்கு ஒரு எமர்ஜென்சி டயத்துல இதை யூஸ் பண்ணிக்கிறதுக்காண்டியான ஒரு விஷயமா சொல்றேன். உங்களுக்கு தெரிஞ்ச ஐடியா வச்சு அந்த இதுக்கு மூவ் ஆகணும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ரிலேஷன் ஆர்கன், ஆன்டீரியர் முன்னாடி, போஸ்டீரியர் பின்னாடி, இன்ஃபீரியர் கீழே, சுப்பீரியர் மேல, லேட்டரல் சைட்ல. இதை வச்சுதான் ரிலேஷன் ஆர்கன்ஸ் எப்போதுமே இருக்கும். இப்போ ஹார்ட் எக்ஸாம்பிள் எடுத்துட்டோம்னு பாத்தீங்கன்னா ஆன்டீரியர்ல என்ன இருக்குன்னா ஸ்டெர்னம், செஸ்ட் வாலு, ரிப்கேஜஸ் இதெல்லாம் அதாவது ஆன்டீரியர் போர்ஷன்ல இருக்கு. போஸ்டீரியர் வந்து வெர்டிப்ரா, பேக் மசில்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து போஸ்டீரியர்ல இருக்கு. அதே சுப்பீரியர்ல பாத்தீங்கன்னா ஈசோஃபேகஸ், ட்ரக்கியா, அதுன்னு எல்லாமே இருக்கு. Lateral side lungs, bath lungs இருக்கு. அப்புறம் வந்து இந்த சைடு மசில்ஸ் இதெல்லாம் இருக்கு. அப்புறம் இன்ஃபீரியர்ல வந்து நமக்கு டயப்ரம், ஸ்டொமக்கு, அப்புறம் blah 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 small intestine, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா நான் ஜஸ்ட் ஜென்ரலா என் மைண்ட் டக்குன்னு வந்து தான் சொன்னேன். இதுக்கு முன்னாடி நான் ஒரு புக்கை பார்த்து ப்ரிப்பேர் பண்ணல, எதுவுமே பண்ணல. ஜஸ்ட் என்னோட ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டடிஸ், அப்புறம் வந்து இப்போ நான் கொஞ்ச நாள் கண்டென்ட் கிரியேட் பண்ணும்போது அதுல இருக்கக்கூடிய சில விஷயங்களை வச்சுதான் நான் இப்போ இவ்வளவுதான் சொன்னேன். இது மாதிரி உங்க மைண்ட்ல இருக்க ஐடியா வச்சு எப்படி உங்க எக்ஸாம்ல டக்குன்னு எழுதலாம், இல்ல எக்ஸாம் படிக்காம எழுத முடியுமான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது, படிச்சாதான் எழுத முடியும். இன்கேஸ் இப்போ நான் என்னோட எக்ஸாம் பொறுத்தவரை எனக்கு ஒரு சின்ன ஒரு சினரி இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் எக்ஸாம் எழுதும்போது நான் ஹார்ட்டை தான் மேக்ஸிமம் நம்பி போயிருந்தேன். ஆனால் கேட்டது கிட்னி. கிட்னி வந்து ஒரு 5 மார்க் அளவு பார்த்துருப்பேன். ஜஸ்ட் லைட்டாக பேசிக் தான் பார்த்துருப்பேன். ஸ்ட்ரக்சர் கூட ஒழுங்கா ஒரு 10-20 தடவை வரைஞ்சு பார்த்துருக்க மாட்டேன். ஆனால் ஹார்ட் வந்து நான் ஒரு 100 தடவைக்கு மேலே வரைஞ்சு பார்த்துருப்பேன். இப்போ வரைக்கும் கூட அந்த ஹார்ட்டோட டயக்ராம் நான் பார்க்க முடியாத அளவுக்கு எனக்கு மெமரி இருக்கு. ஆனால் கிட்னி எனக்கு அந்த அளவுக்கு கிடையாது. ஏன் பண்ணா அந்த அளவுக்கு அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல. அந்த டயத்துல நான் எப்படி எழுதி என்னோட சப்ஜெக்ட் நான் பாஸ் ஆனேன் அப்படின்ற ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் தான் அதில் ஷேர் பண்ணி. இப்போ நம்ம டெஃபினேஷன் வரைக்கும் பார்த்தாச்சு, அண்ட் ரிலேஷன் ஆர்கன் பார்த்தாச்சு, and parts of the organ. இதுக்கு வந்து நீங்க மேக்ஸிமம் 15 மார்க் இல்லை 10 மார்க், இப்போ இருக்க எல்லாமே செமஸ்டர் பேட்ச் வந்தனால 10 மார்க் தான் இருக்கு. ஸோ வந்து நீங்க ஒரு 10 மார்க் அப்படின்றதுனால 2ல இருந்து 3 டயக்ராம் போடலாம். நான் வந்து 15 மார்க்னா 5 டயக்ராம் போடுவேன். இந்த மாதிரி டயக்ராம்ஸ் வந்து நம்ம எப்படி டிஃபைன் பண்றதுன்னா, ஒரே டயக்ராம 4ஆ பிரிச்சிடணும். அதுல இருந்து 4 பார்ட்ஸ் தனித்தனியா நம்ம சொல்லணும். இப்போ ஹார்ட் எடுத்துட்டீங்கன்னா, எதுக்குடா ஹார்ட்டையே எக்ஸாம்பிள் சொல்றேன்னு எடுத்துக்காதீங்க. இது வந்து ஒரு எனக்கு பர்சனலா பிடிச்ச ஒரு விஷயம்னால அதையே நான் மென்ஷன் பண்ணிட்டே இருக்கேன். ஹார்ட்ல வந்து ஒரு 4 டயக்ராம் நீங்க போடலாம். எப்படின்னா chambers of heart, blood supply of heart, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட வீனஸ் சப்ளை, அப்புறம் ஹார்ட்டோட லெஃப்ட் கண்டிஷன் ஆஃப் ஹார்ட், எல்லாத்துக்குமே நீங்க டயக்ராம் போடலாம். ஒரு 4-5 டயக்ராம் போடலாம். மொத்த சிஸ்டமிக் சர்க்குலேஷனுமே நீங்க ஹார்ட் போடும்போது போடலாம். ஏன் அப்படின்னா அதுவுமே வந்து உங்க ஹார்ட்ல இருக்க ஒரு டயக்ராம் தான். இது எல்லாத்துக்குமே ஃபர்ஸ்ட் மென்ஷன் பண்ண வேண்டியது உங்களோட பார்ட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் anatomy பொறுத்தவரை. இப்போ பிளட் சப்ளை பார்க்க போறோம். பிளட் சப்ளை வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு பேசிக்கா ஈஸியா உங்களுக்கு மென்ஷன் பண்ணணும் அப்படின்னா, இது வந்து ரெண்டு விதமான பிளட் சப்ளை இருக்கு. Major blood supply, minor blood சப்ளைன்னு சொல்லுவாங்க. மேஜர்னா ஒரு ஆர்கனுக்கு மேஜரா போகக்கூடிய பிளட் வெசல்ஸ், ஆர்டரிஸ் இந்த மாதிரி உள்ளது. அதே மைனர்னா அது இதுல இருந்து பிரான்ச் ஆகுது அப்படின்ற அந்த பிரான்ச்சோட மெயின் பாயிண்ட் தான் வந்து மைனர்னு சொல்லுவோம். இப்போ வந்து நம்மளோட சிஸ்டத்தை பொறுத்தவரை நம்ம சிஸ்டத்தை ஓரளவுக்கு நமக்கு தெரிஞ்சாலே நம்மளோட இந்த மேஜர் மைனர் ஆர்டரிஸ் ஈஸியாக நம்ம எழுதிடலாம். இப்போ நான் வந்து உங்களுக்கு மேஜர் ஆர்டரிஸை பற்றி ஒரு சின்ன ஐடியா சொல்றேன். ரீனல்னா ரீனல் ஆர்டரி ரீனல் வெயின் சொல்லுவோம், ஹெப்பாட்டிக்னா ஹெப்பாட்டிக் ஆர்டரி ஹெப்பாட்டிக் வெயின் சொல்லுவோம், கார்டியாக்னா கொரோனரி ஆர்டரி கொரோனரி வெயின் சொல்லுவோம், பிரெயின்னா சர்க்கிள் ஆஃப் வில்லிஸ்ன்னு சொல்லுவோம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு டைப் ஆஃப் பிளட் சப்ளைஸ் இருக்கு. இல்லை ஹெப்பாட்டிக், ரீனல், அது மாதிரி சில சிஸ்டம்க்கு வந்து அதோட பேரே அதோட ஆர்டரிக்கும் வெயினுக்கும் வரும். ஸோ இது வந்து ஒரு ஈஸியான மெமரைசிங்காக இருக்கும். இந்த ட்ரிக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ஆக்சுவலாக இந்த இதுல வந்து இது வந்து மேஜர் பிளட் சப்ளை, அதாவது மேஜரா அதுக்கு இதான் போகுது அப்படின்றது தான் சொல்றேன். அது இதுல இருந்து பிரான்ச் ஆகுதுன்னு நீங்க இன்டீரியரா படிக்கணும். இது ஜஸ்ட் நான் ஒரு எக்ஸாம் பர்பஸ்க்காக நான் சொன்னது இது. இப்போ எக்ஸாம்பிள் நீங்க டக்குனு உங்களுக்கு எதுவுமே தெரியல அப்படின்னா இது மாதிரி எழுதினாலே போதும். கிட்னியை பொறுத்தவரை ரீனல் ஆர்டரி ரீனல் வெயின் தான் சப்ளை பண்ணும் வரும். இந்த மாதிரி நிறைய அதை பத்தி சொல்லிட்டே போகலாம். இதை பத்தி ஒரு செப்பரேட் வீடியோ வேணும் பிளட் சப்ளை பத்தி அப்படின்னா நீங்க கண்டிப்பா மென்ஷன் பண்ணுங்க கமெண்ட்ல, நான் கண்டிப்பா போடுறேன். ஒவ்வொரு ஆர்கன்ஸும் ஒவ்வொரு நர்வ்ஸ் சப்ளை கொடுத்துருப்பாங்க. அதுல இருந்து நீங்க இன்னும் கொஞ்சம் இன்டீரியரா இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம கன்க்ளூஷன் சம்மரி. கன்க்ளூஷன் சம்மரி பத்தி உங்களுக்கே தெரியும். கன்க்ளூஷன் நம்ம we see about the heart, அதை பத்தி எழுதணும், இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்றத பத்தி சொன்னா கன்க்ளூஷன் முடிஞ்சுச்சு. சம்மரைசேஷன் நீங்க இன்ட்ரோ வந்து என்னென்ன கடைசி வரை பாத்தீங்க அப்படின்றது சும்மா we know our heart is essential for our blood supply, we see about introduction, definition, அந்த மாதிரி அந்த ஒரு 9 ஹெட்டிங் சொன்னல, அந்த ஹெட்டிங் இதில் மென்ஷன் பண்ணிட்டாலே உங்களுக்கு போதும். வேற எதுவும் மென்ஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இதான் வந்து பார்த்தீங்கன்னா anatomy. அண்ட் அஃப்கோர்ஸ் நான் ஃபிசியாலஜி பற்றி ஒரு செப்பரேட்டான வீடியோ போடுறேன். ஸ்டே டியூனு. இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அமுக்குங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ உங்களுக்கு அடிக்கடி வரும். என்னோட மார்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா 48. ஆக்சுவலாக அதில் வந்து எனக்கு நிறைய கொஸ்டின்ஸ் வந்து தெரியாமல் தான் வந்துச்சு anatomy பொறுத்தவரை. ஏன்னா நான் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் சொல்லி இம்பார்ட்டன்ஸ் மட்டும் தான் கொடுத்தேன் தவிர எப்படி பேசிக்காக எதுவுமே தெரியாமல் பிளாங்காக இருக்கும்போது எப்படி எழுதணும்னு நான் தெரிஞ்சுக்கல. அதுதான் உங்களுக்கு தெரிஞ்சுக்க வைக்கணும்னு நினச்சேன். அதை இப்போ நான் சொல்லி தெரிஞ்சுக்க வச்சிட்டேன். அண்ட் என்னை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸும் ஷேர் பண்ணுங்க.